சகோதரிகளே, நபிமார்களே ரொம்ப கேஷுவலா அல்லாட்ட பேசினது ஒரு ஆள் தான், மூசா அலைஹிஸ்ஸலாம். எல்லாத்தையும் பேசுவாங்க. அது அது என்ன, சாப்பாடு வேணும்பாங்க, அது வேணும். ஒரு நாள் கேட்டாங்க, எல்லாம் எனக்கு ஒரு செய்தி தெரியணும், உலகத்திலேயே ரொம்ப உனக்கு பிடிச்சமான ஆள் யாரு? உலகத்திலே உனக்கு ரொம்ப பிடிச்சமான ஆள் யாரு? தஹஜ்ஜத் தொழுகிற ஆளா, அஞ்சு வேளை தொழுகிற ஆளா, ஊர் தலைவரா, ஊர் செக்ரட்டரியா, இல்ல இப்ப சேர்மனா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஆள் அந்த ஆளுகளா, யார் தான் உனக்கு பிடிச்ச ஆள், ஒரு ஆளை சொல்லுன்னு. உடனே அல்லாஹ் சொன்னா, ஏன் இந்த கேள்வினா, இல்ல நான் தெரிஞ்சுக்கிறேனே உனக்கு பிடிச்ச ஆளு, உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு இங்க அடையாளம் என்ன? அவருக்கு தாடி இருக்குமா, தொப்பி இருக்குமா, என்னெல்லாம் இருக்கும்? உடனே அல்லாஹ் சொன்னா, எனக்கு பிடிச்ச ஆளை நீ தெரியணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு பொம்பளை புள்ளைய கொடுத்திருப்பேன், ஒரு பொம்பளை புள்ளைய கொடுத்திருப்பேன்னா. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சாக்கு, நம்ம கேட்டது வேற கேள்வி, இது அடையாள ரீதியான கேள்வி, அல்லாஹ் பதில் வேற சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னாங்க, சரி அதை விடு, பொம்பளை புள்ள கொடுக்கறத விடு, அடுத்து ரெண்டாவது உனக்கு யாரையாவது பிடிச்சா இந்த உலகத்துல நீ என்ன அடையாளத்தை கொண்டு காட்டுவாய்? உடனே திரும்ப அல்லாஹ் சொன்னா, அவருக்கு இன்னொரு பொம்பளையை நான் கொடுப்பேன், இன்னொரு குழந்தையை, பெண் குழந்தையை தருவேன். சகோதரிகளை நல்லா கேட், நீங்கள் யார் என்பதை இஸ்லாம் புரிய வைக்கிறது. நீங்க உங்க தகப்பனாருடைய சந்தோஷம், உங்கள் வீட்டினுடைய அருள், நீங்கள் நீங்கள் போன வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் உங்களால் கிடைத்த பரக்கத்துக்கள் ஒன்றுகள் ஒன்று ரெண்டல்ல. நீங்க உங்க கணவன்ட்டையும் உங்க உங்க தகப்பனார்ட்டையும் சொல்லணும், நாங்கள் இறைவனின் அருள், என்னை வச்சுதாங்க நீ வாழ்றேன்னு சொல்லணும். சரின்னு பார்த்தாங்க, சரி யாழ்லா இது என்ன சோதனையாவே போகுது, ஒண்ணுக்கு ரெண்டு பொண்ணு கொடுப்பேன், சரி விடு, இப்ப அதை பத்தி பேச்சு இல்ல, மூணாவது ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னா என்ன செய்வேன்? அல்லாஹ் சொன்னா, மூணாவது ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுப்பேன்னா. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கே கொஞ்சம் ஜர்க் ஆயிடுச்சு, இது என்ன இப்படி போயிட்டே இருக்கு, ஒன்னாவது ரெண்டாவது மூணு பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களே அல்லாஹ் நேரடியான அனுக்கிரகத்தை உங்கள் மீது இறக்கி கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தம். மூணாவது பார்த்தாங்க, சரி இன்னுமேட்டு இதே ஒரு கேள்வியை கேட்டு அல்லாஹ் நாலாவது ஒரு பொம்பளை புள்ளைன்னு சொல்லிடுவான்னு. அப்ப கேட்டாங்க, இந்த பசங்க பசங்கன்னு திரியிறாங்க இல்ல ஆம்பளை பயலுக, அவங்களுக்கு என்னதான் கணக்குன்னாங்க. உனக்கு பிடிச்ச ஆளுகளுக்கு பொம்பளை பிள்ளையா கொடுப்ப, இந்த பசங்களை பெக்குறாங்கல்ல அந்த ஆளுகள்லாம் அப்ப என்னதான்?